அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியும் டிடிவி தினகரனுமே செய்தியாளர்களை சந்திச்சிருக்கிறாங்க. அவங்க என்ன பேசினாங்க அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்தாகணும். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சொல்லியிருக்கிறார், அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் ஒரு சுற்றுப்பயணம் போகிறேன், அந்த சுற்றுப்பயணத்துக்கு எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களுக்கும் நான் அழைப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. டிடிவி தினகரன் என்ன சொல்லியிருக்கிறாரு, இங்கே வந்து தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி ஆட்சி தான், எங்களுக்கெல்லாம் வந்து அழைப்பு வரலை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. முதல்ல எடப்பாடி பழனிசாமி பேசுனதை பார்ப்போமா. இது என்னங்க, இங்கே வாங்க, நான் தாங்க முதலமைச்சர், எனக்கு நீங்கள் ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி தான் இருக்குது எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, என்னுடைய சுற்றுப்பயணத்தில் அதிமுக வந்து மக்களுடைய ஆதரவு அதிகமாக பெற்று நாங்கள் வந்து ஒரு மாற்றத்தையே ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. எங்களுடைய தலைமையில் தான் கூட்டணி, அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை அப்படிங்கிறத வந்து பேசியிருக்கிறாரு. சுற்றுப்பயணத்தின் போது அதிமுக வந்து எழுச்சி பெறும், மக்கள் ஆதரவு அதிகமாக பெற்று ஒரு மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்கிறாருல்ல, அதில் தான் கொஞ்சம் நம்ம கொஞ்சம் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனதுனால அதிமுக வந்து மக்கள் ஆதரவு பெற்றுமா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ பாராளுமன்ற தேர்தலில் சுற்றுப்பயணம் போனார். சுற்றுப்பயணம் போய் என்ன ஆச்சு? இப்போ இது ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் ஒரு தேர்தலை சந்திச்சார், என்ன ஆச்சு? இவர் அதிமுகன்னு சொல்லி எந்த இடத்துலலாம் பேச ஆரம்பிக்கிறாரோ அந்த இடம் பூரா பார்த்தீங்கன்னா வாக்கு சரிவு தான் ஏற்படுதே தவிர அதிமுக வலிமையாகிறதுக்கான வழியே இல்லை. எனது சுற்றுப்பயணத்தில் அதிமுக மக்கள் ஆதரவை பெற்று மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா இங்கே ஒரு மாற்றத்தையும் இங்கே ஏற்படுத்த போகிறதே கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை நம்பி ஏறும் கூட்டணிக்கு வந்து நிறைய யாரும் வந்துட்டாங்களா? இதில் வேற எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, திமுகவை வீழ்த்த நாம் எல்லாரும் ஓரணியில் திரள வேண்டும் அப்படிங்கிறாரு, விருப்பம் உள்ளவர்கள் வரணும் அப்படிங்கிறாரு. உங்களை நம்பி யார் வருவா அப்படிங்கிறதான ரொம்ப முக்கியம். எடப்பாடி பழனிசாமி தலைமையே வந்து ஒரு தோல்வியின் முகமாக இருக்குது, ஒரு நம்பகத்தன்மையற்ற தலைமையாக இருக்குது. இவரை நம்பி யாருக்கு கூட்டணி வருவாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும் இல்லையா? இப்போ எல்லா வேலையிலுமே யார் செஞ்சாரா? ஏற்கனவே இந்த ஒரு இதை பற்றி வீடியோ பற்றி பேசியிருப்பேன், இப்போ அதிகமாக பேச தேவையில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி யாரும் கூட்டணிக்கு வர தயாராக இருக்காங்களா, இல்லை தவம் கிடக்காங்களா, இல்லை தவழ்ந்து ஊர்ந்து கண்டு ரெடியாக இருக்கிறாங்களா? அந்த இது எம்ஜிஆர் மாளிகை வாசலில் வந்து எடப்பாடி வந்து எங்களை வந்து கூப்பிட மாட்டாரா கூப்பிட மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு யாரும் தவம் கிடக்குறாங்களா? சீண்டுவார் இல்லை. இன்னைக்கு அதிமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கு சீண்டுவார் யாருமே கிடையாது. இப்போ அந்த பொறுப்பை பூரா, அந்த கூட்டணி பொறுப்பை பூரா எடுத்து யாரும் வேலை செய்கிறாங்க அப்படின்னா இன்னைக்கு பிஜேபி தான் எடுத்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி நாங்கள் இந்த கட்சி கூட்டணிக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு பேப்பர்லையோ ஒரு ஒரு நியூஸ் சேனல்லையோ ஏதாவது ஒரு செய்தியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இருக்காது. இப்போ எடப்பாடி பழனிசாமி நம்பி கூட்டணிக்கு வர யாருமே தயாராக இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ இவர் வேற சொல்கிறாரு, நாங்கள் வந்து திமுகவை வீழ்த்த ஓரணியில் திரண்டு நீங்கள் வாருங்க அப்படின்னா திமுகவை வீழ்த்துறதுக்கு எல்லாருக்கும் விருப்பம் இருக்குது. அந்த ஓரணியில் திரண்டு வர்ற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை நல்லா இருக்கான்னு சொல்லி பார்ப்பாங்கல்ல, அது இவருக்கு இவரே பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக பக்கமே போயிடுவாங்கல்ல.
இப்போ திமுக கூட்டணியிலேருந்து ஒரு கட்சி விலகி இப்போ வெளியில் வருது அப்படின்னா அடுத்து யாருன்னு பா பார்த்தீங்கன்னா அதிமுக தான். இப்போ அதிமுகவில் போய் சேரணும். இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது எடப்பாடிக்கு ஸ்டாலினே பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கேயே தான் இருக்கிறாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிகிட்ட ஒரு நம்பகத்தன்மை இல்லை அப்படின்ட்டு இவரும் வந்து சுற்றுப்பயணம் போய் மக்கள்கிட்ட வந்து நம்பிக்கை பெறணும் அப்படிங்கிறாரு. இவர் சுற்றுப்பயணம் போகிறதுனால அதிமுகவுக்கு வந்து வீழ்ச்சி தான் ஏற்படுத்துமே தவிர வலிமையாக உண்டாக்கி திமுகவை எதிர்க்கிற அளவுக்கெல்லாம் வந்து வளர்ச்சி அடையாது. இவர் மட்டும் இவர் தூக்கி பிடிச்சிட்டு போய் இவர் என்னத்தை சொல்லுவார், இந்த நாலரை ஆண்டு காலம் ஆட்சியில் வந்து நாங்கள் அதை செஞ்சுருக்கோம் இதை செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாலுமே மக்கள் எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா ஒருவருடைய குணாதிசயம் எப்படி இருக்குன்னு சொல்லி முதல்ல பார்ப்பாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்துக்குள்ளே போகிறாங்க அப்படின்னா நாலரை ஆண்டு காலம் இந்த ஆட்சியெல்லாம் நடத்தியிருக்கோம், இதெல்லாம் வந்து அம்மானுடைய சாதனைகள், இது வந்து அதிமுகனுடைய சாதனைன்னு சொல்லி அவர் போனாங்க அப்படின்னா, மக்கள் மத்தியில் போனாங்க அப்படின்னா அதிமுக வந்து மக்கள் ஆதரவு பெறும். இது மக்கள் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க, தலைமையில் இருக்காங்க, ஓட்டு போடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவோடு வந்து மக்கள் வந்து வாக்களிப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அப்படி வந்து நாங்கள் வந்து இதையெல்லாம் வந்து நாலரை ஆண்டு காலம் செஞ்சுருக்கோம் அப்படின்னா அவங்க காலு அதெல்லாம் விழுகாது. திமுக வந்து மக்களுக்கு விரோதமாக வந்து செயல்பட்டாலுமே அந்த திமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த அதிருப்தி வாக்குகளை வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு போடுவாங்கங்கிறீங்களா? இந்த முறை அந்த வாக்குகள் வந்து விழாது. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுவார்? ஒரு சுற்றுப்பயணம் போகிறாருன்னா என்ன செய்வார்? திமுக வந்து மக்கள் விரோதமாக செயல்பட்ட அந்த செயல்பாடுகளை எடுத்து பேசுவார். இப்போ எடப்பாடி பழனிசாமி நான் என்னுடைய ஆட்சி காலத்தில் இதெல்லாம் நடந்தது அப்படின்னு சொல்லி பேசுவார். மக்கள்கிட்ட வந்து ஆதரவை பெறணும் அப்படிங்கிறதுக்காக பேசிகிட்டு இருந்தாலுமே அதை பூரா யார் பேசுகிறா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா? இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆரோ புரட்சி தலைவி அம்மாவோ வந்து எடப்பாடி பழனிசாமி கிடையாது. அவர் எந்த வகையில் வந்து முதலமைச்சராக வந்தார், எந்த வகையில் வந்து பொதுச் செயலாளராக வந்தார், எந்த வகையில் இந்த கட்சியை பிளவுபடுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து தெரிஞ்சிருக்காங்கல்ல. சொல்கிறது முக்கியம் இல்லை. ஒரு ஒரு சாதனையில் அதிமுகவுடைய சாதனையில் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறதுனாலையோ திமுகவினுடைய அந்த மக்கள் விரோதமான செயல்பாடுகளை சொல்கிறதுனாலையோ நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போட்டுருவாங்கங்கிறீங்களா? கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. ஒரு தலைமை சரியாக இருந்தால் மட்டும்தான் அந்த கட்சிக்கு வந்து மக்கள் வாக்களிப்பாங்க. இப்போ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்துலேயும் சரி, புரட்சித் தலைவர் அம்மா காலத்துலையும் சரி, அவங்களுடைய தலைமை நல்லா இருந்துச்சு. திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை பூரா அவங்க வந்து இப்போ ரெண்டு பேருமே வந்து வாங்கினாங்க. நீங்கள் மக்கள் ஆதரவோட ஆட்சியை வந்து நடத்துனாங்க. ஏன் அதிமுக வந்து தனிச்சு நின்றே வந்து அறுதி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைச்சாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால முடியுமா? முடியாது. இப்போ இவரை நம்பி கூட்டணி வர்றதுக்கு எந்த கட்சியும் தயாராக இருக்கா? இல்லை. இதில் வேற சொல்கிறாரு மக்கள் ஆதரவை பெற்று மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா இங்கே ஒரு மாற்றமும் வந்து ஏற்பட போகிறதில்ல. அந்த மாற்றத்திற்கான என்ன வழிகள்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்கும்போது அவர்கிட்ட எந்த பதிலுமே வந்து இருக்காது. மக்கள் ஆதரவை பெற்று ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லும்போது என்னாகும் அப்படின்னா, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்குள்ளே இருந்து நீங்கள் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை இதே மாதிரி பேசி நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லலாம். இதில் வேற மக்களை காப்போம் உரிமையை மீட்போம் அப்படிங்கிறாரு. எந்த மக்களை காக்க போகிறாரு, எந்த உரிமையை மீட்க போகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியல.
மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லி போடும்போது திமுக ரெடியாக எடுத்து வச்சிருக்கிறாங்க. மக்களை காப்போம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசினார் அப்படின்னா திமுக வந்து இவருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் செய்த மக்களுக்கு செய்த அந்த அநீதிகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் தூக்கி பட்டியலிட்டு போட்டு அந்த இவர் பேசுகிறத டேமேஜ் பண்ணுறதுக்கு திமுக வந்து தயாராக வந்து இருக்குது. இதில் வேற கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் அழைப்பு கொடுத்துருக்கோம் அப்படின்னா இவர் போகிற இடங்கள்ல கூட்டம் சேராது, அது ஒரு விஷயம். இப்போ கொங்கு மண்டலம் வந்தாங்கன்னா ஜாதி ரீதியான எல்லாரும் வந்து ஒன்று சேர்ந்து அந்த காசு கீசுல கொடுத்து ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தினாலுமே எடப்பாடி பழனிசாமி பேசிட்டு இருக்கும்போதே பின்னாடி கூடி எல்லாரும் நகன்றுவாங்க. அந்த மாதிரியான ஒரு ஆளுமையில தான், அந்த மாதிரியான ஒரு முகராசிக்காரர் தான் எடப்பாடி பழனிசாமி. எடப்பாடி பழனிசாமி பேசுகிறதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது ஓடுற தண்ணியில் எழுதுறது மாதிரி தான், மற்றபடி எதுவுமே வந்து அங்கே நடக்காது. இதில் சொல்கிறாரு நான் தான் முதலமைச்சர், எங்கள் தலைமையில் தான் வந்து கூட்டணி அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமலே ஒரு ஆப்பு ரெடி ஆகிட்டு இருக்கு, அது அவருக்கு வந்து புரியலை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரன், நீ டிடிவி தினகரன் வந்து இதை செய்தியாளர் சந்திப்பில் செம்மையான ஒரு அடி அடிச்சுட்டு போயிட்டார் எடப்பாடி பழனிசாமிக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தான் அமையும், இங்கே மந்திரி சபை தான், கூட்டணி மந்திரி சபை தான் அமையும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போயிட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சொன்னார்ல, நாங்கள் கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு விட்டுருக்கோம் அப்படின்னு. யார் யாருக்கு அழைப்பு விட்டுருக்காங்க? ஒருத்தருக்கும் அழைப்பு விடலை. இப்போ டிடிவி தினகரனே ஓப்பனாக வந்து செய்தியாளர் சந்திப்பில் பேசுகிறாரு, எங்களுக்கெல்லாம் எந்த அழைப்பும் வரலை அப்படிங்கிறாரு. ஏசி சண்முகத்துக்கு அழைப்பு வரலை, பாரிவேந்தருக்கு அழைப்பு வரலை. ஏன்னா அவங்களாம் என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கிறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நம்மளோட கூட்டணி வச்சிருக்கிறது பிஜேபி மட்டும்தான், அவங்களுக்கு மட்டும் அழைப்பு விட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் வந்து பேசியிருக்காரு. கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அப்படின்னு சொன்னதெல்லாம் யாருக்கும் அழைப்பு வந்து போகலை. டிடிவி தினகரன் வந்து செய்தியாளர் சந்திப்பில் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டாரு, இது தேசிய ஜனநாயக கூட்டணி எங்கெங்கெல்லாம் அது ஆட்சி அமைச்சிருக்காலோ அங்கெல்லாம் வந்து மந்திரி சபை தான், கூட்டணி மந்திரி சபை தான். அதே மாதிரி தான் தமிழகத்தையும் வந்து ஒரு இது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டசபை தேர்தல் முடிஞ்ச உடனே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடியவங்க வந்து கலந்து ஆலோசித்து ஒரு முதலமைச்சரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் ஒரு கூட்டணி அரசு தான், இங்கே மந்திரி சபையில் எல்லா கட்சியுமே வந்து இடம்பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து தெளிவாக வந்து பேசுகிறாரு. அப்போ இங்கே என்ன நடக்குது? எடப்பாடி பழனிசாமி நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இங்கே வந்து டிடிவி தினகரன் சொல்கிறாரு, அந்த முதலமைச்சரை தேர்வு செய்கிறது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் வச்சு கூடி முடிவெடுப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பேச்சு எப்படி இருக்குது அப்படின்னா, தலைநகரம் படத்துக்குள்ள வடிவேலு வந்து சொல்லுவார், ஏ நானும் நானும் ரவுடிதாயா நானும் ரவுடிதாயா அப்படின்னு வந்து சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமி நானும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு இடங்களா வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. பேசக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டார். ஏன்னா எல்லா கட்சி இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பிஜேபியில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே, முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே என்ன பேசுகிறாங்க, தமிழகத்தை பொறுத்தளவில் கூட்டணி அரசு தான், கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத தெளிவாக வந்து பேசுகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமினால எதிர்த்து வந்து பேசவோ ஒரு அறிக்கையோ வந்து வெளியிட முடியல. செய்தியாளர் சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுகிறாருன்னா, அதிமுக தலைமையில தான் கூட்டணி, முதலமைச்சர் வேட்பாளர் வந்து நான் தான் அப்படின்னு சொல்லிங்கிறத தெளிவாக வந்து சொல்கிறாரு. ஏன் அதை சொல்கிறாரு அப்படின்னா, நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது இதை நான் அன்னைக்கே நான் இதை சொல்லியிருக்கேன் அப்படின்னு வந்து சொல்கிறதுக்காக சொல்லியிருக்காரு. க கடைசியில் வந்து ஏதாவது இறுக்கி என்டிஏ கூட்டணி வந்து இறுக்கி பிடிச்சாங்கன்னு வச்சுங்களேன், இது எங்களுடைய தொண்டர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக நான் இதை பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நழுவி ஓடிடுவார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் வந்து எந்த எழுச்சியும் வந்து ஏற்படாது. நீங்கள் வந்து எழுச்சி ஏற்படாமல் இருந்தால் போதுமானதுதான். மக்கள் ஆதரவை பெற்று அதிமுக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. இங்கே மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னா கட்சிக்குள்ளே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருந்தால் மட்டும்தான் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அப்புறம் வந்து ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு வந்து எடப்பாடி பேசுகிறாரு. ஓரணியில் திரண்டு திமுகவை வீழ்த்துவதற்கு மாற்றுக் கட்சியினர் தயாராக இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையை நம்பி கூட்டணிக்கு வர எந்த கட்சியும் தயாராக இல்லை அப்படிங்கிறதான் நமக்கு நல்லா தெரியுது. இவருடைய சுற்றுப்பயணம் மக்களை காப்போம் உரிமையை மீட்போங்கிற சுற்றுப்பயணம் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க பணம் சம்பந்தப்பட்டதாக தான் இருக்கும். எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒவ்வொரு இடங்களையும் அவர் வந்து போகும்போது கூட்டத்தை காட்டுறதுக்காக எப்படியும் வண்டி வண்டிகளாக வந்து பொதுமக்களை கொண்டாந்து கொண்டு வருவாங்க. எப்படியும் ஐநூறு குவாட்ரு பிரியாணின்னு சொல்லினாலே நம்ம மக்கள் வந்து ஒரு நாள் சம்பளம் இங்கே ஈஸியாக கிடைக்கும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுவாங்க. இப்போ அப்படி தான் கூட்டத்தையே கூட்டுறாங்க. அதெல்லாம் இல்லைன்னா மறுக்க முடியாது. அப்படி கூட்டத்தை கூட்டும்போது எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் சந்தோஷப்படுவார். மக்கள் பார்க்கும்போது, ஏய் பாத்தியா எடப்பாடி பழனிசாமிக்கு எவ்வளவு கூட்டம் இருக்குன்ட்டு, அப்போ இவர் தான்ப்பா அடுத்த முதலமைச்சர் அப்படின்னு சொல்லி நம்ப வைக்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி போடுற பிளான் தான் இந்த மக்களை காப்போம் உரிமையை மீட்போங்கிற ஒரு சுற்றுப்பயணம். இந்த சுற்றுப்பயணம் வந்து வெற்றி அடையுமா வெற்றி அடையாதா அப்படிங்கிறது ஏழாம் தேதி நடக்கிற முதல் கூட்டத்திலே வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். நன்றி, வணக்கம்.